நம்ம இன்ஸ்டா பேஜில் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு தகவல் என்னன்னா, பீர் வேஸ்ட் தயாரிக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோங்க. ஸோ மாடுகளுக்கு வந்து பீர் வேஸ்ட் கொடுக்கறதுனால என்ன நன்மை இருக்குது, ஸோ இந்த ஒரு ஃபார்ம் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படிங்கிறத அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார் உங்கள் பேருங்க?
என் பேர் ஆனந்த் பாபுங்க.
சார் நம்மளுடைய கம்பெனி பேர், இது எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் கிளியராக சொல்லுங்க.
இது வந்து வில்வம் கேட்டில் ஃபீல்டுன்னு பண்ணிகிட்டு இருக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையத்தில் லொக்கேட் ஆயிருக்கு. மேட்டுப்பாளையம் டு அன்னூர் போகிற ரோட்டில் குமரகுன்ற இடத்துல லொக்கேட் ஆயிருக்குங்க.
இந்த பீர் வேஸ்ட் அப்படிங்கிறது என்ன, அதை பற்றி சொல்லுங்கள்.
சார் பீர் வேஸ்ட் அப்படிங்கிறது இந்த பீர் தயாரிக்கிற அந்த கழிவு தான் நம்ம பீர் வேஸ்ட்னு சொல்லுவோம். இது வந்து நம்ம மாட்டுக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் சார்.
ஸோ இந்த பீர் வேஸ்ட்டை வந்து எப்படி நம்ம மாடுகளுக்கு கொடுக்கலாம்?
சார் இப்போ ஒரு மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூணு கிலோ கொடுத்துட்ருக்கோங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கொடுப்பாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டுக்கு வந்து மூணு கிலோ கொடுத்துருக்கோம் சார். அது வந்து என்னென்னா தண்ணியிலேயே கலந்து கொடுத்துருவோம் சார். நம்ம தண்ணியில் பீர் வேஸ்ட்டு ப்ளஸ் வந்து மாட்டு தீவனம் சேர்ந்து கலந்து கொடுத்துருவோம் சார்.
காலையில் எவ்வளோ கிலோ கொடுப்பீங்க, மாலை எவ்வளோ கிலோ?
சார் ஒரு வேலைக்கு ஒரு மாட்டுக்கு வந்து மூணு கிலோ கொடுப்போம் சார்.
காலையில் ஒரு மூணு கிலோ, மாலை மூணு.
ஆ சார் ஃபீல்டு ரிசல்ட் நல்லா இருக்குது சார் உங்களுக்கு.
ஹீல்டு எப்படி இருக்கும் சார் அதில்? ஓகே, எஸ்என்எஃப்பும் ஃபேட்டும் எப்படி இருக்கும் சார்?
கண்டிப்பாக ஜாஸ்தியாக நல்லா தான் சார் ரிசல்ட் இருக்குது.
நல்லாயிருக்கும்,
ஆனால் ஒரு ரெண்டு மூணு பேரில் வாங்கிட்டு போயிட்டு ரிசல்ட் நல்லா இருக்குது அப்படின்னு இருக்குங்க சார்.
நல்லா இருக்கு. ஓகே, எஸ்என்எஃப்பும் ஃபேட்டு அது இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு இது நல்லா பயன்படும் இல்லைங்களா?
சார் ஃபேட் ஆமாம் சார் கண்டிப்பாக
இந்த தீவனத்தை வந்து எப்படி நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணுங்க?
சார். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம வாங்கிட்டு போயிட்டு இப்போ கவரில் நம்ம பேக் பண்ணி வாங்கிட்டு போனாலும் சரி, இல்லை தனியாக நீங்கள் சாக்கில் வாங்கிட்டு போனாலும் போனோடனே நீங்கள் அந்த ட்ரம்மில் தான் யூஸ் பண்ணணும்.
ஆ
ட்ரம் இல்லைன்னா தொட்டியில் யூஸ் பண்ணிங்கன்னா கூட ஓகே. ட்ரம் வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா இருக்கும் சார் உங்களுக்கு.
ம்
இப்போ ட்ரம்மில் யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் கொட்டிடலாம்.
ம்
கொட்டிட்டு அமுத்தி வச்சுட்டு நீங்கள் அந்த மேலே கொஞ்சம் உப்பு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸ் ஆனாலும் ஒன்றும் ஆகாது, நல்லா இருக்கும் சார்.
ஓ, நல்லாயிருக்கும். சார் நீங்கள் டெலிவரி எங்கெங்கே பண்ணுவீங்க அப்படிங்கிறத நீங்களே சொல்லுங்கள்.
சார் லோக்கல் இப்போ வந்து நம்ம கோயம்புத்தூர், அன்னூர், மேட்டுப்பாளையம் இதெல்லாமே லோக்கல் பண்ணிகிட்டு இருக்கோம் சார் டெலிவரி.
ம்
சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீரோஸ் கிலோ வந்து பத்து ரூபா வரும். சார்ஜ் வந்து ஃபிஃப்டி பைஸ் வரும் சார் உங்களுக்கு. டெலிவரி சார்ஜ் ஃபிஃப்டி பைஸ் வரும்.
ஓகே, கிலோவுக்கு டென் ருபீஸ் ஃபிஃப்டி பைசா டெலிவரிங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
சார் நம்மளுடைய Contact No லொக்கேஷன் சொல்லிடுங்க.
சார் இது வந்து பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் டு அன்னூர் ரோட்டில் குமரகுன்ற ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்குங்க. Contact No வந்து பார்த்தீங்கன்னா nine double zero three six double five six double five.
Okay sir, நிறைய தகவல் பண்ணிட்டீங்க, நன்றி sir.
Thank you sir.
So beer waste வந்து தயாரிக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோங்க. மாட்டுப்பண்ணை வச்சிருக்கக்கூடிய உரிமையாளர்கள் தேவைப்பட்டால் இவருடைய Contact No வந்து நான் ஷோ பண்ணுறேன். இவரை காண்டாக்ட் பண்ணி டெலிவரியும் நீங்கள் வந்து ஃபிஃப்டி பைசையில் நீங்கள் எடுத்துக்கலாம் ஒரு கிலோவுக்கு. ஸோ தொடர்ந்து நம்ம இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ண தவறாதீங்க. டில் தென் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.